அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ராமன் ஆணையிட்டால் அவனுக்கு கேடு செய்யும் கெடு நெஞ்சத்தாரின் உயிரை கவர்வேன் என்றும் அச்செயல் மூலம் நற்றமிழரின் உள்ளத்துள் அமர்ந்து நறுமணம் வீசும் தமிழ் மணம் போல் தானும் மணம் வீசுவேன் என்றும் ராமனிடம் இலக்குவன் கூறுதல். பாடல் எண் நானூற்றி எழுபத்தி ஐந்து. கெடுநெஞ்சால் தீங்கு செய்யும் கேடுடையோர் தமை அறிந்தும் நெடுமரம் போல் காணாதே நின்றென்றும் அமைதி கொள்ளேன். இடும் எனக்கோர் ஆணையும் யான் எதிர்ப்பவரை குமை கணை போல் ஒடுங்க வைத்தே உயிர் கவர்வேன் உளம் அமர்வேன் தமிழ் மணம் போல். இதுவே அந்த நானூற்றி எழுபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கெடு நெஞ்சால் தீங்கு செய்யும் கேடுடையோர் தமை அறிந்தும் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தன் தமையன் ராமனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை கண்டு மனம் பொறுக்காத இளையோனாகிய இலக்குவன் அளவில்லா சினம் கொண்டவனாய் அத்தமையனிடம் பேசினான். அவ்வாறு அவன் பேசுகையில் கேடு விளைவிக்கும் கெடு நெஞ்சம் என்னும் வஞ்சக நெஞ்சம் கொண்டதன் காரணமாய் ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா நிகழக்கூடாது என சதி என்னும் தீங்கினை திட்டமிட்டு தீட்டி அவனை வனவாசம் செய்ய செல்லுமாறு கட்டளையிடும் வண்ணமாய் செயல்படும் நெஞ்சினை உடையவர்கள் கேடுடைய நெஞ்சினரே. அத்தகைய கேடுடைய நெஞ்சினை உடையவர்கள் யாரென தான் அறிந்திருந்தும் கூட நெடுமரம் போல் காணாதே நின்றென்றும் அமைதி கொள்ளேன். அவர்களை கண்டுகொள்ளாமல் அவர்களுக்கு தனது எதிர்ப்பினையும் கூட வெளிப்படுத்தாமல் நெடுமரமானது ஓங்கி உயர்ந்து நின்றாலும் கூட தனது செயல் திறம் அற்ற தன்மையால் நன்மை தீமை ஆகிய யாவற்றையும் கண்டும் காணாமலும் அமைதி காத்தவாறே நிற்பது போல தானும் அவ்வாறு தீமையை கண்டறிந்த பின்னும் கூட அவ்வாறு நெடுமரம் போல் வெறுமனே அமைதியாக நிற்க மாட்டேன் என்றும், இடும் எனக்கோர் ஆணையும் யான் எதிர்ப்பவரை குமை கணை போல், அண்ணனே நீவிர் ஆணையிட்டால் உடனே எதிர்ப்பவர் உயிரை குமைய வைத்தே அவரது உயிரை பறித்து செல்லும் வலிமை மிக்க வில்லிலிருந்து எய்யப்படும் அம்புகளைப் போல உமக்கு தீங்கு விளைவித்தது மட்டுமன்றி என்னையும் எதிர்க்க முற்படுவோரின் உயிரையும் துன்புற்று குமைய வைத்தே ஒடுங்க வைத்தே உயிர் கவர்வேன் உளம் அமர்வேன் தமிழ் மணம் போல்.
அக்குமைச்சலின் காரணத்தால் அவர்களின் உயிரை ஒடுங்க வைத்தே அவ்வுயிரையும் கவர்வேன். அவ்வாறு செய்வதன் மூலமாய் உலகில் நிலைத்து வாழும் தன்மையினால் நற்றமிழ் மொழியானது நல்லோரின் நெஞ்சத்திலே நிரந்தரமாக தங்கி நிலை பெற்று வாழ்வது மட்டுமன்றி நல்லோரின் உள்ளத்திலே நாளும் நறுமணமாய் தங்கி அது வாழ்வதுடன் நல்லோரின் உள்ளத்திலே வாழும் நற்றமிழானது நறுமணமாகவே மணப்பது போல் யானும் நல்லோரின் உள்ளத்திலே வாழும் நறுமணம் மிக்க தமிழ் போல நாளும் மனமுடன் வாழ்வேன் என்றும் இலக்குவன் ராமனிடம் கூறினார். இதுவே இந்த நானூற்றி எழுபத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி எழுபத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.